Sethupathi sir போதும் சார், இது போதும் சார், எங்களுக்கு இது போதுமே சார். நீங்க கோவா கேங்க வந்து பிரி பிரின்னு பிரிச்சது இது போதும். நான் இந்த இதுக்காச்சும் நான் எபிசோட தரமா வந்துட்டு வெயிட் பண்ணி வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்குது, எப்படா அந்த 9:30 ஆகும் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு இந்த ஒரு ப்ரோமோ மூணாவது ப்ரோமோ பார்க்கும்போது எனக்கு கண்டிப்பா தெரிஞ்சு போச்சு சார். எப்பா இவ்வளவு வெயிட்டிங்ல வந்துட்டு எனக்கு எந்த ஒரு எபிசோடுமே வந்துட்டு நான் இருந்தது இல்ல. இந்த ஒரு எபிசோடு பாக்குறதுக்கு அவ்வளவு ஆர்வமா இருக்குது. எனக்கு மூணாவது ப்ரோமோ வந்தோடனே தோணிருச்சு, எப்படா அந்த 9:30 வரும், எப்படா எபிசோட ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எனக்கு கன்ஃபார்மா வந்துட்டு தோணிருச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா செம்மையான ஒரு ரோஸ்டிங் ஆல்ரெடி வந்துட்டு பயங்கரமான கோவா கேங்க்கு பயங்கர ரோஸ்டிங் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தேன். பாவம் தலைவர் வந்துட்டு பயங்கரமா பிரி பிரின்னு பிரிச்சு செஞ்சுட்டாப்ல. அது மட்டும் இல்லாம வந்துட்டு நம்ம பிளான்லாம் பக்கா பிளான் போட்டு வச்சிருந்தாங்க நம்ம கோவா கேங்கு. ஆல்ரெடி நான் அடுத்த வாரம் வந்துட்டு நம்ம கோவா கேங்ல இருந்து என்ன பண்ணலாம், என்ன மாதிரிலாம் சூழ்ச்சி கொண்டு வரலாம், எப்படிலாம் வந்துட்டு நாமினேஷன் ப்ரீ பாஸ் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு பிளான்லாம் போட்டு இருந்தாங்க. ஆல்ரெடி நான் போட்டிருந்தேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இப்ப சொன்னோம்னா வந்துட்டு லென்த்தா போயிட்டு இருக்கும் வீடியோ. இப்போ இந்த மூணாவது ப்ரோமோ வந்துட்டு செமையா அப்படியே ஐயோ வேற மாதிரி கோவா கேங்க வந்து புட்டு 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 தலைவனுக்கு வந்து அந்த கோவா கேங்க பார்க்கும்போது நம்ம மக்களுக்கு எவ்வளவு வந்துட்டு கோவம் இருந்துச்சோ அவ்வளவுக்கு அவ்வளவு வந்துட்டு தலைவருக்கு இருந்திருக்கும் உங்களுக்கு. நம்ம ரிவ்யூ பண்ற மாதிரி அங்க போய் பாத்தீங்கன்னா வந்துட்டு பயங்கரம் ஐயோ ரோஸ்டிங்னா இதாயா ரோஸ்டிங் அப்படிங்கிற அளவுக்கு வந்து தலைவர் வந்து பின்னு பின்னு பின்னி எரிஞ்சிருக்காப்ல. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு கோவா கேங் ரூல்ஸ் வந்துட்டு யாருக்கு எவ்வளவு பாதிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எவ்வளவு தூரம் வந்து பாதிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தலைவர் வந்து கேக்குறாப்ல. அதுக்கு முன்னாடி வந்துட்டு தம்பி கோவா கேங்ல எல்லாம் ஒண்ணா உட்காருங்க, அந்த ஒரு நாலு பேர் மட்டும் அப்படியே ஒண்ணா உட்காருங்க, எப்பயுமே ஒண்ணா உட்காருவீங்களே, ஏன் இப்ப மட்டும் தனியா உட்காந்துருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தலைவர் வந்துட்டு முதல் எடுத்தோம்னா ஆரம்பிச்சு விட்டாரு. ஆனா தலைவர் வந்துட்டு அந்த லாஸ்ட் பினிஷிங்ல முடிக்கும் போது ஒண்ணு பண்ணாரு, அது செம்ம காண்டா இருந்துச்சு. அது நான் லாஸ்ட்ல சொல்றேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்த இது வந்துட்டு சத்யா ப்ரோ வந்துட்டு எப்பயுமே வந்து தலைவர் வந்துட்டு சத்யா எப்படி அப்படியே ஒவ்வொன்றா அப்படியே சாப்பாட்டுலயா இருக்கட்டும், இந்த ஒரு கலாய்க்கிறதுல வந்து பேர் வைக்கிறது வந்து வேற மாதிரி தலைவர் வந்துட்டு பின்னு பின்னு பின்னுவாப்ல. போன வாரம்லாம் வந்துட்டு பயங்கரமா இருந்துச்சு. அவர் ஆளாளுக்கு ஒரு சிலிண்டரு அந்த மாதிரி வந்துட்டு அணிகுண்டு வெடிகுண்டு அந்த மாதிரி வந்துட்டு நிறைய இது பொட்டு பட்டாசு அந்த மாதிரி வந்துட்டு பைத்தங்கா வெடி அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நிறைய வெடி பக்கமா வந்துட்டு போன வாட்டி போட்டிருந்தாரு. இப்போ வந்துட்டு அந்த ஒரு கேங்குக்கு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு ஹைனா கேங் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு கேங் வந்துட்டு சொல்லியிருக்காரு. அதுவும் வந்துட்டு எப்படி டக்கு டக்கு டக்குன்னு யோசிக்கிறார் போல இருக்கு. இதை பார்த்தா ஒரு ஹைனா கேங் மாதிரி இருக்கு சார், லப்பு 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 லப்புன்னு உழைச்சிக்கிட்டு இருப்போம்ல அந்த மாதிரி ஒரு கேங் சார் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஊழ விட்டுக்கிட்டு அலையுங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு மீனிங்ல வந்துட்டு சத்யா ப்ரோ வந்துட்டு சொல்லியிருக்காப்ல. நெக்ஸ்ட் மஞ்சரி என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்த ஒட்டுமொத்த வீட்டையுமே வந்துட்டு அவமதிக்கிற மாதிரி இருக்கு சார் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பிக் பாஸ் ரூல்ஸையும் ரொம்ப ரொம்ப அவமதிக்கிற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. மஞ்சரியை பொறுத்த வரைக்கும் மஞ்சரி கொஞ்சம் கொஞ்சம் நெஞ்சமாடா அதை கலாய்ச்சிங்க, இல்ல கேட்கிற கோவா கைஸ் எல்லாம் கொஞ்சம் நெஞ்சமா கலாய்ச்சிங்க, ஆனா அடிச்சு அடி இருக்கு ஒரு மஞ்சரிக்கெல்லாம் சத்தியமா இருந்தா எவனா இருந்தாலும் தூக்கு போட்டு செத்துருவேன் அந்த அளவுக்கு வந்து கலாய் கலாயின்னு கலாய்ச்சாங்க கோவா கேங்கு. இப்ப வந்துட்டு டைமிங் கிடைச்சிருச்சுல மஞ்சரிக்கு, எதை வேணா அவுத்து விடலாம்டா அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு பயங்கரமா எப்பதான்டா டைமிங் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டாவது ப்ரோமோலையும் சரி மூணாவது ப்ரோமோலையும் சரி இவங்க தான் அண்டர்ஸ்டாண்ட் பண்றது. என்ன பாத்தீங்கன்னா ரெண்டு ப்ரோமோலையும் வந்துட்டாங்க. அப்ப நான் அங்க நடந்தது என்னன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மஞ்சரி வந்துட்டு full and full Goa gang வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டார்கெட் பண்ணது மஞ்சரி. அதனால மஞ்சரி கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அருண் வந்துட்டு இந்த ஒரு கேமை வந்துட்டு ஒரு போக்கா மாத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க.
மாத்துறாங்கன்னா கெடுக்கிறதா இல்ல வந்துட்டு மாத்துறதுன்னா கெடுக்கிறதா கொண்டாடுறதா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. மாத்தி மாத்தி கெடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. எப்படின்னா சுத்தமா அது வந்துட்டு கெடுத்துறாங்க. இந்த ஒரு அவங்க வந்துட்டு இந்த ஒரு பிக் பாஸே வந்துட்டு இந்த ஒரு கேமே வந்துட்டு சுத்தமா கெடுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. எனக்கு அருண்கிட்ட கேட்க வேண்டிய ஒரே கேள்விதான். என்ன கேள்வின்னு பாத்தீங்கன்னா, தலைவன் வந்துட்டு நான் உங்க கேங்ல வந்து சேர்ந்துக்கிட்டா இல்ல தலைவன் நான் உங்க கேங் வெளியில இருந்து பார்க்கும்போது அந்த சூப்பரா இருக்கு, அந்த ஒரு பார்க்கும்போது ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருக்குதுங்க, அதனால உங்க கேங்ல வந்து சேர்ந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கெஞ்சிக்கிட்டு அலைஞ்ச ஆளு அருண். இப்போ வந்துட்டு அந்த கேமே போற போக்குல மாத்துறாங்க, அப்படியே மாத்துறாங்களா கெடுக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம தலைவன் ஒண்ணு கேட்கவும் கெடுக்கிறாங்க சார், கெடுக்கிறாங்க. அந்த ஒரு கேமே வந்துட்டு கெடுத்ததே வந்துட்டு இவங்க 4 பேர் தான். தம்பி நீங்க என்ன பண்ணீங்க? நீங்க ஓ அவங்க மிச்சர் சாப்பிட்டாங்க, நீங்க வந்துட்டு தண்ணி குடிச்சிட்டு இருந்தீங்களா, இல்ல மிச்சரை எடுத்து கொடுத்துக்கிட்டு இருந்தீங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா மிச்சர் சாப்பிட்டாங்க மேலதான் தப்பு. ஏன்னா மிச்சர் சாப்பிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. இந்த மிச்சரை எடுத்து கொடுத்தாங்களா அப்ப எப்ப கண்டுக்க மாட்டாங்களா, அந்த மாதிரி தான் அருண். என்னன்னு பாத்தீங்கன்னா நான் வந்துட்டு அந்த கேங்ல சேர்ந்துக்கிறேன், வாண்டடா சேர்ந்துக்கிறேன்னு அவங்களும் இந்த அருணை எப்படிடா கழட்டி விடுறது, அருண் வந்துட்டு ஒரு கஸ்டமரா வச்சுக்கலாம்டா அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு அவனுங்கன்னு வந்துட்டு எதோ பேசுறானுங்க. தலைவன் வந்துட்டு அதை விட்டு போவான்னு பார்த்தா எனக்கு கோவா கேங் தான் வேணும், என் மம்மி கோவா கேங் தான் வேணும், அர்ச்சனா சொல்லி வாங்கி கொடு, உனக்கு தான் மாயா கேங்ல ஒண்ணு சேர்த்துக்கல, என்னையாச்சும் வந்துட்டு இந்த ஒரு புள்ளி கேங் கோவா கேங்ல வந்துட்டு சேர்த்துக்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த மாதிரி அழுவ அழுவ அவர் டொங்கழுவ அழுதுகிட்டு அந்த மாதிரி வந்துட்டு அருண் இருந்தாப்ல. கண்டிப்பா நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம எல்லாருமே எபிசோடு லைவ் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி இருந்துட்டு இப்படி கெடுக்கிறாங்களாம். என்னம்மா என்ன நியாயம்? இல்ல கேக்குற மக்களை நீங்களே இதுக்கு கமெண்ட் பண்ணலாம், கண்டிப்பா நீங்க கமெண்ட் பண்ணலாம். இதெல்லாம் வந்துட்டு நியாயமே இல்ல. நான் வந்துட்டு அந்த கேங்ல இருக்கேன், வெளியில இருந்து பார்க்க சூப்பரா இருக்கு அப்படிங்கிற அது சொல்லிவிட்டு இப்ப வந்துட்டு என்ன பண்றாரு, நான் வந்துட்டு அந்த கேங்ல வந்துட்டு கெடுக்கிறாங்க, கேமே கெடுக்கிறாங்க. தம்பி மட்டும் நல்லா சூப்பரா விளையாண்டாரு போல இருக்கு கேம். எனக்கு தெரிஞ்சு அவரே எங்க தலைவர் வந்துட்டு அர்ச்சனா மேட்டர் வந்து அப்படியே சினுங்கிறாப்ல. இந்த ஒரு டிவில் டாஸ்க் வந்தப்ப எங்கடா இருந்தாரு அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு தோணிருச்சு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் தலைவன் வந்து ரோஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாப்ல. என்ன ரோஸ்ட்னு பாத்தீங்கன்னா, ஏமா இது வந்து மாத்தி மாத்தி விளையாடுறது உங்க வீடு கிடையாதுமா, உங்க வீட்டுல போய் எதா இருந்தாலும் விளையாடுங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு பேச ஆரம்பிச்சிட்டாப்ல. என்னன்னு பாத்தீங்கன்னா மாத்தி மாத்தி விளையாடுறதுக்கு வந்து தயாரா இருந்தீங்கன்னா இங்க வந்துட்டு விளையாடவே முடியாதுங்க, சத்தியமா விளையாட முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தலைவன் வந்துட்டு செம்மையா வந்துட்டு அடி செஞ்சிடறாப்ல. மாத்தி மாத்தி இதை வந்துட்டு மாத்தி மாத்தி விட்டு கொடுக்கறது, விட்டு கொடுத்து தயாரா இருக்கிறது வந்துட்டு இங்க வராதீங்க. நான் வேணா கதவை திறந்து விடுறேன், கதவு சொல்லுங்க, நான் வேணா கதவை திறந்து விடுறேன், நீங்க அப்படியே வெளியிலேயே அப்படியே போயிருங்க, வெளியில போயிட்டு நீங்க சப்போர்ட்டா இருந்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தலை வந்துட்டு சூப்பரா ரோஸ்ட் பண்ணாப்ல. இந்த ரோஸ்டிங் வந்துட்டு நான் எவ்வளவு நாளா எதிர்பார்த்திருந்தேன். ஃபர்ஸ்ட் ஒரு 2 வாரம் வந்துட்டு தலை வந்துட்டு அப்படி இப்படின்னு பேசிட்டு இருந்தாப்ல. இப்போ வந்துட்டு ரொம்ப நாளாவே ஆளை காணாமே அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். கண்டிப்பா அந்த ஒரு தருணம் வந்துருச்சு மக்களே, கண்டிப்பா அந்த தருணம் வந்துருச்சு. அப்படியே Jackqulin மூஞ்செல்லாம் பாக்கணுமே, இந்த மார்க்கிங் பண்ண சௌந்தர்யாவை காணா டொங்கிருச்சு, இப்படி இப்படி தொங்கிருச்சு, அப்படியே இப்படியே தொங்குது அப்படியே. அது நிமிரவே இல்லை. என்ன Vijaysethupathi சார் வந்துட்டு அந்த எபிசோட் ஃபுல்லா பார்க்கலன்னு நினைக்கிறேன். அவர் என்ன ட்ரெஸ் போட்டுட்டு இருந்தாரு அப்படிங்கிறது கூட அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது போல இருக்கு. அண்ட் நான் வேணா கதவை திறந்து விடுறேமா, தயவு செஞ்சு போயிருங்கம்மா, இங்க உள்ள இருந்துகிட்டு வந்துட்டு கேமை ஸ்பாயில் பண்ணிட்டு கேமை வந்துட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க வெளியில போயிட்டு வந்துட்டு என்ன வேணா பண்ணுங்க, எது வெளியில போயிட்டு எவ்வளவுக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்ணணும்னா சப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு தலைவன் வந்துட்டு செம்மையா ரோஸ்டிங் போட்டாப்ல. ஏன்னா பாத்தீங்கன்னா சுத்தமா வந்துட்டு Goa gang Goa gang Goa gang அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு கெடுத்ததே வந்துட்டு தலைவிங்க தான். அதுவும் பார்த்தா வந்துட்டு பரவசமாக்கி விட்டாங்க. நான் பார்க்கும்போது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு மக்களே, சுவாரஸ்யமா இருக்கு. இந்த வாரம் எபிசோடு வந்துட்டு வேற லெவல்ல போயிடும். இந்த மாதிரி வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு பண்ணாருன்னா தலைவருக்கு வந்துட்டு தலைவர் நிரந்தரம் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு பாட்டு பண்ணலாம். ஆனா அதுக்கப்புறம் வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு நாலாவது வீக் அஞ்சாவது வீக் வந்துட்டு பண்ணாரு மாதிரி அவரே ரெகுலரா பண்ணிட்டு இருந்தாரு. அந்த மாதிரி பண்ணாருன்னா கிளம்பு கிளம்பு அந்து போச்சு கிளம்பு கிளம்பு அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு பாட்டு பாட வேண்டியதான். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு நான் லாஸ்ட்ல ஒண்ணு சொல்றேன்னு சொன்னேன். இது வந்துட்டு ரொம்ப எனக்கு என்னடா இப்படி ரோஸ்டிங் பண்ணி போட்டு ஒரு கதறல் விடாம வந்துட்டு லாஸ்ட்ல வந்துட்டு ஒரு இது பண்ணா கூட பரவாயில்ல. ஆனா இதை பண்ணது வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கல மக்களே. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு ஃபர்ஸ்ட் சேவ்டு வந்துட்டு Jackqulin சௌந்தர்யா மக்களே. இப்படி ரோஸ்ட் பண்ணிவிட்டு நீங்க ரெண்டு பேரும் சேவ்டுன்னா அவன் சும்மா இருப்பானா? ஐயோ இது பண்ணனால வந்துட்டு நம்மளாம் சேவ்டு ஆயிட்டோம் அப்படிங்கறனால துள்ளி குதிக்கிறாங்க மக்களே, துள்ளி குதிக்கிறாங்க. அது எதுக்கு குதிக்கிறாங்க அப்படிங்கிறது சத்தியமா தெரியல மக்களே. இதுல வந்துட்டு கொஞ்சமாச்சும் பயம் கொடுத்துருக்காங்க, கண்டிப்பா பயம் கொடுத்துருக்காங்க. இதுல நான் ஒண்டர்ஃபுல்லா பாராட்டுறேன். ஆனா பயம் கொடுத்துப்புட்டு இப்படி பண்றது வந்துட்டு எனக்கு என்னமோ சாத்தியக்கூறா இல்ல மக்களே, சாத்தியக்கூறா இல்ல. இதை பத்தி உங்க ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தரமான சம்பவங்கள் காத்திருக்குது அப்படிங்கிறது ஐ ஆம் வெயிட்டிங் அப்படிங்கிற லிஸ்ட்ல நான் இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.